காவேரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இந்த திட்டம் நிறைவேறுமையானால் தர்மபுரி மாவட்டம் வளர்ச்சி பெற்றிருக்கிற மாவட்டமாக, இங்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கிற விவசாய பெருமக்கள் ஆண்டு முழுவதும் விவசாயம் செய்து வளமாக வாழ்வதற்கு ஆண்டு கொண்டிருக்கிற மாநில அரசு, மத்திய அரசு காவேரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கிற பத்து லட்சம் பேரிடத்திலே கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தவர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அந்த திட்டம் நிறைவேற இருக்கிறது. அந்த திட்டம் நிறைவேறுமையானால் தர்மபுரி மாவட்டம் வளர்ச்சி பெற்றிருக்கிற மாவட்டமாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இதை நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற இளைஞர்களின் எழுச்சி நாயகர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இதுவே வந்திருக்கிறார். பெண்ணாகரம் பஸ் நிலையத்திலே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஐந்து லட்சத்தை ஒதுக்கி இதை திறந்து வைப்பதற்காக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிறார். பயணிகளுடைய நிலம் மேற்கூரை தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இருபது லட்சத்தை ஒதுக்கியிருக்கிற அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார் நம்முடைய இளைஞர்களின் எழுச்சி நாயகர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்திருக்கிறார். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு கைகோர்த்து தர்மபுரி மாவட்டத்தை வளர்ச்சி பெற்றிருக்கிற மாவட்டமாக மாற்றுவோம். இதோ பெண்ணாகரம் பஸ் நிலையத்திலே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் ஐந்து லட்சம் தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒதுக்கி இதோ அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார். தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதியிலிருந்து பயணிகள் மேற்கூரைக்காக இருபது லட்சத்தை ஒதுக்கியிருக்கிற பெண்ணாகர பகுதி மக்களுடைய நலன்களிலே அக்கறை கொண்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ பெண்ணாகரத்தில் வருகை தந்து சுத்திகரிக்கப்பட்ட நிலையத்தை தொடங்கி வைத்து.